தமிழ் பேசும் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். voice of kalai வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்களுக்கு என்னுடைய வரவேற்பை தெரிவித்துக்கொண்டு, இன்றைய நாளில் இந்த காணொளியில் பிரதானமான மூன்று விடயங்கள் சம்பந்தமாக கருத்துக்களை பரிமாறலாம் என்று நினைக்கிறேன். அதில் முதலாவது விஷயம், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் நடந்து கொண்ட விடயம் சம்பந்தமாகவும், மற்றது வந்து கைதிகளை சரியான முறையில் நடத்தப்பட படுவதில்லை என்று சொல்லி ஞானசாரதேரர் கருத்து வெளியிட்டிருக்கிறார், அது சம்பந்தமானதாகவும், மற்றது எங்களுடைய தமிழரசியல் கைதிகள் சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எம்பி முன் வச்ச கருத்து சம்பந்தமாக இந்த காணொளியில் கருத்துக்களை பகிர போகிறேன். அதில் முதலாவதாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் சம்பந்தமான விடயம் என்னென்று என்னவென்றால், முந்த நாள் நேற்று நேற்றுக்கு முதல் நாள் புத்தளத்தில் இருந்து ஒரு முஸ்லீம் இனத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சிறுநீரக நோயாளி ஒருவரை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறார். தூர இடத்திலேருந்து வந்தபடியாக அதிகாலை அஞ்சு முக்கால் ஆறு மணி அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறார். வந்து பார்வையிடுறதுக்கு கேட்டு போ அனுமதி கேட்டிருக்கணும். அங்கே இருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் அவரை அனுமதிக்க இல்லை, பாஸ் இல்லை என்று சொல்லி. அப்போ அவர் ஃபோனில் இருந்த பாஸ், அதாவது விடுதிக்கு நுழையிறதுக்கான அனுமதிக்கான பாஸ் கொடுப்பாங்க தானே, அந்த பாஸை வந்து காட்டியிருக்கிறார். அது இருந்தும் அவர் வந்து முஸ்லீம் இனத்தை சேர்ந்த காரணத்தினால அவரை வந்து பார்க்க விடையிலாதுன்னு சொல்லி அந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் பிரச்சனை பண்ணியிருக்கிறார். அவர் அதுக்கு பிறகு கண்ண நேரமாக தான் கவர்மெண்ட் உத் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன், மன்னாருக்கு வேலைக்கு போகணுமென்ற விஷயமும் அவர் சொல்லியிருக்கிறார். இருந்தும் அவர் அந்த நோயாளியை பார்வையிடுவதற்கு மறுத்திருக்கிறார். இந்த விடயம் என்னத்தை இதன் மூலம் சொல்ல வாரேன்னு சொன்னால், நோயாளி என்ற ரீதியில் இனம், மதம், மொழி எல்லாமே வேறு, ஆனால் மனிதாபிமான முறையில் நடந்து கொள்ளணும் என்ற விஷயத்தை இந்த இடத்துல சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அடுத்ததாக ஞானசார தேரர் வெளியிட்ட கருத்து சம்மந்தமாக பார்ப்போம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவர் இன்னொரு இனத்தவரை தவறாக பேசின குற்றச்சாட்டில் சிறையில் வந்து கிட்டத்தட்ட ஏழு மாதங்களுக்கு மேலே சிறையில் இருந்தவர். அங்கே அவர் சிறை கைதி என்றாலும் அவர் ஒரு நோயாளி என்ற ரீதியில் மருத்துவ சிகிச்சைகள் பெற்றுக்கொள்றதில் அவர் நிறைய இடர்பாடுகளை சந்திச்சிருக்கிறார். அதே மாதிரி உணவு கூட பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டதாக அவர் தன்னுடைய ஊடக சந்திப்பில் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
இது ஒரு மதகுருவாக, ஒரு சாதாரண மனிதனாக அவருடைய அடிப்படை உரிமைகளும் மீறப்பட மாதிரி, அதாவது அந்த உணவுன்றது ஒரு அடிப்படை தேவை, அதை கூட பெற்றுக்கொள்றதுக்கான வசதி அந்த சிறை கூடத்தில் அந்த அதிகாரிகளால் அவருக்கு கிடைக்க இல்லை என்றதை தெரியப்படுத்தியிருந்தார். இது இவருக்கு மட்டுமல்ல, சிறையில் இருக்கிற எல்லாருக்குமே பொருந்தும். எல்லாருமே சில விடயங்களை வெளியில் சொல்ல மாட்டாங்க. இவர் வெளிப்படையாக ஊடக சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். இது சிறையில் இருக்கிற பாதிக்கப்படுறவங்களுக்கு ஒரு தீர்வாக தீர்வை பெற்றுக் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவரை மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு இப்படி பிரச்சனைகள் இருக்கும். அங்கே சிறை கைதிகளை க ஏற்படுத்தப்படுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக அவங்க மனித உரிமை ஆணைக்குழு அந்த மாதிரியான சட்ட ரீதியாக அணுகலாம். இந்த காணொளியில் இந்த தகவலை நான் பகிர்வதன் நோக்கம், உங்களுடைய சொந்தங்கள், உறவுகள், தெரிந்தவங்க, நண்பர்கள் யாராவது சிறையில் இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்களா கொள்வார்களாக இருந்தால் நீங்கள் அது சம்பந்தமான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அடுத்தது வந்து பாராளுமன்றத்தில் அரசியல் கைதிகள் சம்பந்தமான விடயம் சம்பந்தமாக ஸ்ரீதரன் எம்பி கதைச்சிருக்கிறார். அது சம்பந்தமாக அவர் நாலு முக்கியமான விடயங்களை சபையில் கேட்டிருக்கிறார். அது சம்பந்தமாக பார்ப்போம். சிறை கைதிகளும் மனிதர்களே என்ற வார்த்தைக்கு அமைய தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தியிருக்கிறார். இன்றைய இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அவர் பேசியிருக்கிறார். அதில் முக்கியமாக அவர் நாலு விடயங்கள் முன் வச்சு பேசியிருக்கிறார். அதில் முதலாவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார், எத்தனை அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளார்கள் என்ற விடயத்தையும், அரசியல் கைதிகளை எந்தெந்த சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கிறீங்க வச்சிருக்கிறீங்க என்ற விடயம் சம்பந்தமாகவும், அரசியல் கைதிகள் எப்போ விடுதலை செய்யப்படுவாங்க, மனிதாபிமான அடிப்படையில் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையிலையும் இவர்களை விடுதலை செய்ய முடியுமா என்ற கேள்விகளை பாராளுமன்றத்தில் முன் வச்சிருக்கிறார். இதற்கு சரியான விடயங்களை தாங்க வழங்குறதுக்கு எதிர்பார்க்கிறதாக நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிச்சிருக்கிறார். தற்சமயம் இதுக்கான பதிலை வந்து தாங்க வழங்கியலாதுன்னு சொல்லியும், பாதீடு சம்பந்தமான பிரச்சனைகள் அது சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதால இதுக்கு காலதாமதம் ஆகும் என்று சொல்லி அவகாசம் கேட்டிருக்கணும். அதுக்கு ஸ்ரீதரன் எம்பியும் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். மனிதாபிமான அடிப்படையில் தமிழ் அரசியல் கைதிகள் என்ற விடுதலை தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் தொடர்ந்து கேட்டிருக்கிறார். இது வந்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுகின்ற செய்தி. என்னோட கருத்துக்கள் படி நான் உங்களுக்கு இந்த காணொளியினூடாக பகிர்ந்திருக்கிறேன். இந்த மாதிரியான காணொளி பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமென்று நீங்கள் நினைச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை இந்த காணொளிக்கு தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறதோட தொடர்ந்தும் என்னோட வலையொலி பக்கத்தில் இணைந்திருக்குமாறு அன்போடு கேட்டு நிற்கிறேன். நன்றி, வணக்கம்.